மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில திமுகவின் செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான மதிவாணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம்.
மாதிரி ஆட்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் முதல்ல எங்கிருந்து வந்து? சிபிஐயும் இடியையும் இன்கம் டேக்ஸையும் கடைசியா தேர்தல் கமிஷனையும் உங்க பாக்கெட்ல வச்சுக்கிட்டு நீங்க செயல்படுத்துற முறையில வந்து அமித்ஷா ஒரு பெரிய ராஜதந்திரியா? குருமூர்த்திக்கும் ராமதாஸுக்கும் என்ன சம்பந்தம்? ஏழரை லட்சம் கோடி ஊழல் பதில் சொல்ல தயாரா இருக்கீங்களா? உங்களை ஓட ஓட காலி பண்ணுவோம்.
ம்.
இருக்கிற நாலு தொகுதி இந்த வாட்டி இல்லாம ஆக்குறோமா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது சொன்ன வாக்குறுதிகள்ல ஏதாவது ஒரு வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கா? மணிப்பூர் உங்க கண்ணுக்கு தெரியாதா? பில்கிஸ் பானு உங்க கண்ணுக்கு தெரியாதா? நான் சினிமா ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அரசியலுக்கு வருவேன்னா ஏன் வர வராத? மேடை கிடைக்குது, மைக்கு கிடைக்குது, உங்களுக்கு டிவி வெளிச்சம் இருக்குன்றதுக்காக என்ன வேணா பேசலாமா? மக்கள் பாக்குறாங்க. கதை, திரைக்கதை, வசனம் ஆர் எஸ் எஸ் எழுதுது, அதுல நடிக்கிற கதாபாத்திரம் தான் இவங்க எல்லாரும்.
டிவி கேமரா இல்ல, ஏன் அங்க வார்டன் இல்லைங்கிறதா எங்க கேள்வி.
பாஜக குற்றவாளியை கா பாஜக குற்றவாளியை காப்பாத்துற மாதிரி நாங்க யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியத்துல நாங்க இல்ல.
நீங்க காப்பாத்தல சார், அதுக்கு பாராட்டுக்கள் திமுகவுக்கு.
ஐந்து மாதத்துல குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆனா
இதே கட்டத்துல எந்த மாநிலத்தையா இந்த மாதிரி ஒரு வழக்கு முடிஞ்சிருக்கா சொல்லுங்க.
ஆ
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். ஆஹ் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்ததை பார்த்து திமுக மிரண்டு போயிருக்கிறது, நடுக்கத்துல இருக்கிறது அப்படின்னு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு. முதல்ல இதுல இந்த பதில இருந்து போயிடுவோம், அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்களுடைய விமர்சனங்கள்.
இல்ல, அதாவது வந்து யாரை பார்த்து யாரு பயந்துட்டாங்கன்றதை வந்து காலம் நிச்சயமா முடிவு பண்ணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்காது. ரெண்டாவது, அமித்ஷா மாதிரி ஆட்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் முதல்ல எங்கிருந்து வந்தது?
உள்துறை அமைச்சர் சார், பாஜக
இருக்கட்டும், யார் வேண்டான்னு சொன்னா? உள்துறை அமைச்சருக்கான பணிகள் என்னன்னு சொல்லி இந்த அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது.
பல மாநிலங்கள்ல ரெண்டு சதவீதம் ஓட்டுல இருந்தவங்க இன்னைக்கு பல மாநிலங்கள்ல ஆஹ் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க.
இல்ல, நீங்க பொதுவாவே இல்ல நீ இல்ல அதாவது
அமித்ஷா அவர்களுடைய இந்த அரசியல் கணக்கு வியூகம் அதுதான் காரணம். இப்போ அமித்ஷா அவர்களுடைய வியூகம் தமிழ்நாடு தான் டார்கெட்டா வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல வந்து இருக்கு.
இல்ல நீங்க பொதுவாகவே என்னவோ அமித்ஷா வந்த உடனே எல்லா மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்ச மாதிரி பேசுறதே வந்து ஒரு அபத்தமான செயலா நான் பார்க்குறேன். இரநூத்தி நாற்பது எம்எல்ஏ ஒரு நாலாயிரத்தி எட்நூறு கோடி பணத்தை வச்சு நீங்க எல்லாரையும் விலைக்கு வாங்கி ஆட்சியை பிடிச்சதெல்லாம் அந்த கணக்கா? சிபிஐயும் இடியையும் இன்கம் டேக்ஸையும் கடைசியா தேர்தல் கமிஷனையும் உங்க பாக்கெட்ல வச்சுக்கிட்டு நீங்க செயல்படுத்துற முறையில வந்து அமித்ஷா ஒரு பெரிய ராஜதந்திரியா சொல்லுங்க. என்ன ராஜதந்திரமா என்ன செஞ்சிட்டாரு? ரெண்டு தடவை வந்தாரு, அவரோட நோக்கம் நிறைவேறிச்சா?
அதிமுக ஒன்று சேர்த்துட்டாரா?
ம். அமித்ஷா அவர்களுடைய மதுரை வருகை சக்சஸ் அப்படின்னு சொல்றாங்களே பாஜகவினர்.
பாமக மேடையில உட்கார வச்சு மேடையில உட்கார வைக்க முடிஞ்சுதா? ஃபெயிலியர். நம்ம பார்க்குறோமே, நமக்கு தெரியாது எந்த நோக்கத்துக்காக வராங்க, எந்த நோக்கத்துக்கு செய்யறாங்க, என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் தானே தெரியும்.
ம். திமுக வந்து
ஆடிட்டர் குருமூர்த்திக்கு ராமதாஸுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க நிகழ்ச்சியோட ஒவ்வொரு நிகழ்ச்சியை தொடர்ச்சி நீங்க ஒரு விஷயத்த பாருங்களேன். நீங்க ஆடிட்டர் குருமூர்த்தி இங்கிருந்து தைலாபுரத்துக்கு போய் பெரியவர் ராமதாஸ் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? நண்பரா? இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் நண்பர்?
பல வருட நண்பர்கள்.
அதான் நகர பல வருஷத்துக்கு முன்னாடி எப்ப சந்திச்சிங்கன்னு சேர்த்து சொல்லிடுங்க, தெரிஞ்சுக்கலாம் உங்க நண்பரை பத்தி. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸா? என்ன மேட் நீங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், கேட்டுருவோம். அப்போ சும்மா உங்க நோக்கம் முழுசா ஃபெயிலியர் ஆகுது. அதை மறைக்கிறதுக்கு நீங்க விதவிதமா பேச ஆரம்பிப்பீங்களா? இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சருக்கான பணிகள் என்ன சொல்லப்படுது? இந்த நாட்டில் இருக்கிற சட்ட ஒழுங்கு, இந்த நாட்டுடைய எல்லைகள், உள்நாட்டு பாதுகாப்பை பத்தி பேசுது. அதுல ரெண்டுத்துல அவர் ஜெயிச்சிட்டாரா?
பாஜகவிலே
பெகல்காம் அட்டாக்ல என்னோட ஒரே கேள்வி பதில் சொல்லணும். பெகல்காம் அட்டாக்ல செஞ்ச தீவிரவாதிகள் யாருன்னு தெரிஞ்சுன்னு போட்டோ காமிச்சிங்க. அவங்க எங்க பிடிச்சிட்டிங்களா? இல்ல சாகடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க. நாங்க வேற எதுவும் கேட்கல. நீங்க வந்து
அங்க தங்கி இருந்ததா சொல்லப்பட்ட ரெண்டு வீட்டுகளை இடிச்சு தரமட்டமாக்கி
பாடியை காட்டுங்க. கேள்வி நிறைய இருக்கு. நீங்க ஏதாவது பேசினா உடனே ஆன்டி இண்டியன் அப்படின்ட்டு பேசிட்டு போகக்கூடாது. இந்த நாட்டுல ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை இருக்கு கேட்கறதுக்கு. அந்த செயலையே ஒழுங்கா செய்ய துப்பு இல்லை உங்களுக்கு. இங்க வந்து நீங்க என்ன பண்ணிடுவீங்க? நீங்க உடனே இங்க உள்ள வந்த உடனே, நீங்க கேள்வி கேட்ட உடனே, இங்க எல்லாரும் பார்த்த உடனே முழுக்க முழுக்க இரண்டு முறை அமித்ஷா வந்தாரு. அந்த இரண்டு முறையும் அமித்ஷாவுடைய பயணம் தோல்வி பயணம். அதை யாரும் மறுக்கக்கூடாது.
அமித்ஷா அவர்களுடைய மதுரை பயணம் வெற்றி பயணம், திமுக நடுக்கத்துல இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. மதுரை மண்ணுல இருந்து ஆஹ் மு க ஸ்டாலின் அவர்கள் முழுக்க முழுக்க பாஜகவை விமர்சித்தாரு. தீர்மானங்கள், அங்க பேசப்பட்ட முக்கியமான விஷயங்கள், ஆஹ் பாஜகவுக்கு எதிராகவே பாஜக வந்து மாநில சுயாட்சியை கெடுக்கிறது, மாநிலங்களை நசுக்கிறது, அந்த மாதிரி முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிராகவே பேசியிருந்தாரு.
என்ன பேசிட்டாரு? இல்ல ஒரு ரெண்டு விஷயம் சொல்லுங்க.
எந்த ஷாவாலையும் எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்றதுக்கெல்லாம் பேசியிருந்தாரு முதலமைச்சர். அதுக்கு பதிலடி தரும் விதமா திமுக விமர்சிச்சு பேசியிருக்காரு.
என்ன பதிலடி கொடுத்தீங்க? நியாயமா கேட்கிறேன், சொல்லுங்க.
ஊழல் கட்சி திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், திமுகவின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதுதான் நம்முடைய நோக்கமா இருக்கணும்.
மாநில ஊழல் ஊழலை பத்தி பே இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஊழலை பத்தி ஊழலை பத்தி பேசுறதுக்கு ஊழலை பத்தி பேசுறதுக்கு அமித்ஷா என்ன தகுதி இருக்கு?
ம்.
பிஜேபி என்ன தகுதி இருக்கு?
ஏன் என்ன தகுதி இல்ல?
இந்த நாட்டுல பிஎம் கேர்னு போட்டு வாங்குனீங்க, பணத்தோட கணக்கு வழக்கு காட்ட தயாரா இருக்கீங்களா?
ம்.
சொல்லுங்க. ஏழரை லட்சம் கோடி ஊழல் பதில் சொல்ல தயாரா இருக்கீங்களா? ரஃபேல் வாங்கின விலைவாசி பத்தி பேச இந்த இதெல்லாம் வேண்டாம்.
அதிகாரிகளை மாத்திட்டாங்களே. ம்.
பொறுப்பு யாரு? அமைச்சர் யாரு? ஏழரை லட்சம் கோடி ஊழல் யார் பேர்ல இருக்கு?
ம். அதான் சார், அந்த குற்றச்சாட்டுகளை தகவல்களை பகிர்ந்த அதிகாரிகளை பணியிட மாற்றம் பண்ணிருக்காங்களே.
வியாபம் ஊழல் யார் பேர்ல இருக்கு? ஃபைவ் ஜி ஏழை ஊழல் யார் பேர்ல இருக்கு? இன்னைக்கு வரை எது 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 எது
ஏழரை லட்சம் கோடி ஊழல் அப்படின்ற அந்த தகவலை பகிர்ந்த அதிகாரிகளை பணியிட மாற்றம் பண்ணிருக்காங்களே, நடவடிக்கை எடுத்திருக்காங்களே.
இப்போ நீங்களே சொல்லுங்க, ஒரு கிலோமீட்டருக்கு போடுறதுக்கு இரநூத்தி நாற்பத்தாறு கோடி செலவாகுமா?
ம்.
சொல்லுங்க. ஒரு எல்கேஜி பையன் சொல்லுவான், ஒரு கிலோமீட்டருக்கு இரநூத்தி நாற்பத்தாறு கோடின்னு கணக்கு காட்டுறீங்க, இதெல்லாம் நியாயமா? இதை கேட்கக்கூடாதா?
ம்.
இதை பத்தி பேசுனா அதுக்கு பதில் சொன்னாரா? டீலிமிட்டேஷனை பத்தி நாங்க கேள்வி கேட்டோம், பதில் சொன்னாரா? மாநில உரிமையை பத்தி கேட்டோம், பதில் சொன்னாரா?
ம்.
கல்விக்கான நிதியை பத்தி கேட்டோம், பதில் சொன்னாரா? இந்த தேச பாதுகாப்பை பத்தி கேட்டோம், பதில் சொன்னாரா?
பா அதாவது
முருகருக்கு அமித்ஷாக்கு என்ன சம்பந்தம்? என்ன பேசணுமோ அதோட பேசணும். அதை கடந்து நீங்க பேசுனீங்க நாங்க வேற மாதிரி பேசுவோம், ரொம்ப வருத்தப்படுவீங்க.
ம். இந்துக்களின் பாதுகாவலர்கள் பாஜகன்னு சொல்றாங்க.
யாரு யாரு முதல்ல நீங்க யாரு?
அந்த அதன் அடிப்படையில முருகன் மாநாட முன்னெடுக்கிறாங்க.
முருகனுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? முருகன் ஆயிரம் வருஷம் கோயிலுன்றீங்க, ஆயிரம் வருஷம் கோயில் அது?
ம்.
திருப்பரங்குன்றம்னா என்ன? மூவாயிரம் வருஷம் குறைஞ்சபட்சம், ஐயாயிரம் வருஷம் இரும்பு காலம் தமிழுடைய காலம்னு சொல்லி நாங்க ஆய்வு கண்டுபிடிச்சி பதில் சொன்னோம். பதில் வச்சிருக்கீங்களா? கீழடி ஆய்வு பத்தி பேசியிருக்கோம், பதில் சொல்லியிருக்கீங்களா? என்ன பேசுனீங்க?
எனக்கு தமிழ் பேச வரல.
மேடை கிடைச்சது மைக் கிடைச்சதுன்னு பேசுனீங்கன்னு வச்சுக்கலாம், நாங்க வேற மாதிரி பேசுவோம்.
இல்ல இல்ல என்ன என்னால தமிழ் பேச முடியலன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன்னு மேடையிலேயே வந்து வருத்தப்பட்டாரு அமித்ஷா அவர்கள்.
வடிவேல் மாதிரி தான் கேட்குறோம்.
தமிழ்னா எனக்கு அவ்வளவு பிடிக்கும் அப்படின்லாம் சொன்னாரு.
இன்னும் இன்னுமா எங்களை நீ வந்து ஏமாத்துன? இன்னும் எத்தனை வருஷத்துக்கு ஏமாத்துவ?
ம். ம்.
ஆ? பிரதமர் வந்தாலும் இதே வசனம், அமித்ஷா வந்தாலும் இது வசனத்தையாவது மாத்தி தொலைங்கய்யா.
<laughs>
ஒரே மாதிரி பேசுறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. மற்ற மாநிலத்துக்கு வேணா, ஒரு இந்த மாநிலத்துக்கு போனா ராமர், அடுத்த மாநிலத்துக்கு போனா ஜெகநாதர், அடுத்த மாநிலத்துக்கு வந்தவொடனே முருகர்னா எங்க மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. உங்களை ஓட ஓட காலி பண்ணுவாங்க.
ம்.
இருக்கிற நாலு தொகுதி இந்த வாட்டி இல்லாம ஆக்குறோமா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ம்.
அது இன்னொருத்தர் முதுகுல வாங்கின நாலு தொகுதி. நீங்க முருகர் பேர் சொன்னாலும் விட மாட்டோம்.
நீங்க எப்படி சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கூட்டணி ஆட்சி வெற்றி பெறும், கூட்டணி வெற்றி பெறும், கூட்டணி ஆட்சி நடைபெறும்.
கூட்டணி ஆட்சியா? அதையா நீ சொல்ற? உங்க ஓனர் சொல்ல சொல்லு. ஒருத்தர் முதலமைச்சர்னு சொன்னீங்கல்ல, அவரை சொல்ல சொல்லுங்க. நீ சொல்லுங்கிற கூட்டணி ஆட்சி கூட்டணி எடப்பாடி பழனிசாமி சொன்னாரா?
அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு அமித்ஷா அவர்கள் வாயிலிருந்து இன்ன வரைக்கும் வரல.
எடப்பாடி யார் தலைமையில கூட்டணி, யார் அறிவிக்கணும்?
அதிமுக தலைமையில கூட்டணி.
நான் கேட்டது யார் தலைமையில கூட்டணி, அவங்க தானே கூட்டணி அறிவிக்கணும்.
ஆஹ் ஆமா,
கூட்டணி ஆட்சினா யார் சொல்லணும்? அவங்க தானே சொல்லணும். சொன்னீங்களா? தயவு செஞ்சு சொல்லுங்க, எந்த மேடையிலாவது எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சின்னு சொன்னாரா?
மறுப்பும் சொல்லலையே,
யாரோ ஒருத்தர் பிள்ளைக்கு நீங்க ஏன் பேர் வைக்கிறீங்க?
மறுப்பும் சொல்லலையே அதிமுக தரப்புல இருந்து. அமித்ஷா அவர்கள் பேசிட்டு போய் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேல, மூன்று நாட்கள் மேல ஆகுது.
இல்ல நான் என்ன சொல்றேன், அதாவது எங்களோட கேள்வி, நீங்க பங்கு அவங்களுக்கு கொடுக்குறியோ அவங்க பங்கு நீங்க வாங்கிக்கிறீங்களோன்றது உங்க ரெண்டு பேரும் பிரச்சனை.
சாரி, ரெண்டு நாட்கள் ஆகுது. ம்.
ஆனா பொதுவெளியில பேசும்போது நாகரிகமா பேசணுன்றதான் நாங்க சுட்டி காட்ட விரும்புறோமே தவிர, நாளைக்கு ஒரு வேளை எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து வேணும்னா கொடுத்துட்டு போறோம், எங்களுக்கு என்ன இருக்கு, வந்தா தானே அது இருக்குல்ல.
ம். இல்ல அந்த நாகரிகம்னு ஒண்ணும் ஆ. ஆ.
தமிழ்நாடு மக்கள் தெளிவா பதினாலு தோல்வி உங்களுக்கு பரிசா
இல்ல அமித்ஷா அதாவது பா- பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா இந்த கூட்டணியில எங்க கூட்டணியில தான் வந்து இணைஞ்சிருக்காரு எடப்பாடின்னு டிடிவி தினகரன் ஒரு பக்கம் சொல்றாரு. அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி நடைபெறும்னு உறுதியா சொல்றாரு. இது வரைக்கும் அதிமுக தான் ரிப்ளை பண்ணாம இருக்காங்க. அவங்க தான் கோவப்படணும், கொந்தளிக்கணும், ரிப்ளை பண்ணணும், எதுவுமே பண்ணாம இருக்காங்க. நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
நாங்க கோவப்படலை, உரிமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த மாநிலத்துக்குன்னு ஒரு பண்பு இருக்குல்ல, அதை பேசுங்கன்றோம்.
ஆ. ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி பேசினாலும் சரி, இல்லை நான் பேச மாட்டேன், கூவத்தூர்லேருந்து நான் பேசுறதில்ல, நான் உருண்டு தவழ்ந்து தான் போவேன், அதான் என் பழக்கம் அப்படின்னு சொன்னால் அது அவரோட தனிப்பட்ட உரிமை. ஆனால் தமிழ்நாட்டு மக்களாக, தமிழ்நாட்டு ஒரு வாக்காளனா எல்லாருக்கும் கேள்வி கேட்குற உரிமை இருக்கு.
ம்.
இந்த மாநிலத்தில் நீங்கள் நினைக்கிறது, அமித்ஷா நினைக்கிறது, அமித்ஷா எந்த மாடுலேஷனில் பேசினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, உங்களுக்கு இங்கே ஜீரோ தான் பரிசு. திரும்பவும் சொல்கிறேன், வாங்கின நாலு சீட்டும் இருக்காது, வாங்கின ஓட்டை விட இந்த வாட்டி அதையும் கம்மியான ஓட்டை ஆக்கி காட்டுறோம் பாரு, நீங்கள் வெயிட் பண்ணு.
ம். ம். திமுக முழுக்க முழுக்க தோல்வியுற்ற ஒரு அரசு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை அமித்ஷா அவர்கள் வச்சிருக்காரு.
எதுக்கு எதுக்கு
ஊழல், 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 எல்லாத்துலயுமே ஊழல்.
நான் கேட்குறேன், இல்லை நான் கேட்குறேன், நான் நேரடியாக கேட்குறேன்.
இந்த ஊழல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது ஒரே முடிவுல நம்ம இருக்கணும். ம்.
நாங்கள் கொடுத்த வாக்குறுதியில் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோம்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம். பத்து சதவீதம் கூட நிறைவேற்றலைன்னு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு.
அமித்ஷா இல்லைன்னு சொல்கிறேன், நான் சொல்கிறேன் அமித்ஷா இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்.
அண்ணன் ராசா அண்ணன் தெளிவாக சொன்னார், வா ஒரு மேடை போடுவோம், தமிழில் பேசு, ரெண்டு பேரும் ஒன் டு ஒன்று கேட்போம், நிறைவேற்றணுமா நிறைவேற்றலையான்னு பேசுவோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது சொன்ன வாக்குறுதிகளில் ஏதாவது ஒரு வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கா? ஒரே ஒரு வாக்குறுதி, விலைவாசியை கட்டுப்படுத்துவேன்னு சொன்னீங்க, பண்ணீங்களா? பெட்ரோல் விலையை குறை குறைப்பேன்னு நீங்கள் குறைச்சிங்களா? டோலை எடுப்பேன்னு சொன்னீங்க, எடுத்தீங்களா? தேச பாதுகாப்பாக இருக்குன்னு சொன்னீங்க, செஞ்சீங்களா? ரூபாவோட மதிப்பை கட்டுப்படுத்துவேன்னு செஞ்சீங்க, செஞ்சீங்களா? அந்நிய முதலீடை ஈர்ப்பேன்னு சொன்னீங்க, செஞ்சீங்களா? என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலை. நாங்கள் சொல்கிறோம், வேலைவாய்ப்பை உருவாக்குவோன்னு சொன்னோம்.
ம்.
பத்து லட்சம் கோடி அந்நிய நேரடி முதலீட்டை தமிழ்நாட்டுக்கு ஈர்த்திருக்கோம். முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்கோம். பொருளாதார வளர்ச்சியில் ஒன்பது புள்ளி ஆறு நாலு சதவீதத்தோடைய தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கு.
ம்.
கல்வி வளர்ச்சியில உயர்கல்வியில நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு.
இன்னொரு ஆ.
பெண்கள் அதிகமாக வேலைக்கு போற மாநிலம் தமிழ்நாடு. நீங்க எல்லாத்துலயும் நம்பர் ஒன் தமிழ்நாடு தமிழ்நாடு. நான் சொல்லலை, நீங்க சொன்னது ஒன்றிய அரசு தரவுகள்ல. இல்லம் தேடி கல்வியிலிருந்து, மக்களை தேடி மருத்துவத்திலிருந்து, இன்னுயிர் காப்போம் திட்டத்திலிருந்து, காலை சிற்றுண்டி திட்டத்திலிருந்து, மகளிர் விடிய பயன் திட்டத்திலிருந்து, கலைஞர் உரிமை தொகையில இருந்து, தமிழ் புதல்வன் திட்டத்திலிருந்து, புதுமை பெண் திட்டத்திலிருந்து ஒவ்வொரு திட்டங்களும் மக்களுக்கு நேரடியாக போய் சேருது. நான் சொல்றோம், உங்களால் சொல்ல முடியுமா?
இந்த அமித்ஷா பேசுறாருல்ல,
தமிழ மக தமிழக மக்கள் திமுகவை வெறுக்கிறாங்க, பாஜகவை விரும்புறாங்க, அதற்கான சூழல் உருவாகி இருக்கு.
முட்டாள்தனமான பேச்சா இல்லையா இதெல்லாம்? இல்லை இல்லை, இதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. நான் கொஞ்சம் நாவடக்கத்தோட பேசணும்னு ஆசைப்படுறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. பதினாலு வெற்றியை தொடர்ச்சியாக கொடுத்துருக்காங்க, நூறு சதவீத வெற்றி, நாற்பதுக்கு நாற்பது. இதுக்கு மேலே என்ன சாட்சி வேணும் உங்களுக்கு? முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பதா குறைச்சிருக்காங்க. உங்களுக்கு பாசிட்டிவ் வேணும் மக்கள் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இல்ல, தொடர் வெற்றி அப்படிங்கிற ஒரு
இதை வந்து அப்போ நீங்கள் வந்து பொய் பேசுறீங்கல்ல, அமித்ஷா பொய் பேசுறாருன்றது உணர்றீங்களா இல்லையா?
பல வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பத்து சதவீதம் கூட நிறைவேற்றல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றின வாக்குறுதி சொல்லியிருக்கேன்.
ம்.
சொல்லாத வாக்குறுதி காலை சிற்றுண்டி திட்டம், சொல்லாதது நான் முதல்வன் திட்டம் செஞ்சிருக்கிறோமா இல்லையா?
ம். ம்.
எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் உருவாக்கியிருக்கோம். இதே மாதிரி அவங்க காட்டுங்கன்ற, நீங்கள் வாங்க, யாரை ஒன்றா பிஜேபி காரங்க இதே மாதிரியோட கூப்பிடுங்க, நாங்கள் பேச தயாராக இருக்கோம்.
ம்.
எல்லா வகையிலையும் தோத்த ஒரு மோடி, எல்லா வகையிலையும் தோத்த ஒரு பாஜக, மதம் மட்டுமே மூலதனமாக வச்சு தேர்தல் பிரச்சாரத்தில் நீங்கள் என்ன சொல்லி கேட்டீங்க ஓட்டு?
ம்.
முஸ்லீமு, ஆடு மாடு, இடஒதுக்கீடு, பாகிஸ்தானு, இதை தவிர நீங்கள் ஓட்டு கேட்டு எது பண்ணார் பிரதமர்?
வேலை வாய்ப்பு, டிஜிட்டல் இந்தியா.
எங்க நான் தான் உருவாக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் பேர் வச்சிங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் விவேக்குமார் தான் கேட்கணும். சோறு வச்சிங்களா? வேற வழி இல்லை உங்களுக்கு, அப்படிதான் பேசி ஆகணும். பிஜேபியில் எல்லாமே அறவேக்காடா இருந்தா என்ன பண்றது?
மோடி அவர்கள் ஒரு உலக தலைவர், இந்தியாவை ஆமா உலக அளவுல உயர்த்தி கொண்டு போயிருக்காரு.
உலக தலைவரா? என்னத்துக்கு உலக தலைவர்? இல்லை இல்லை, ஒன்னா எது எதுல உலக தலைவர் எதுலன்னு சொல்லு. இந்த சும்மா இந்த இந்த உக்ரைன் உக்ரைன் ரஷ்யா வாரம் நிறுத்திடுவாரு சொன்னீங்க, நிறுத்திட்டாரா?
இந்தியாவை அனைத்து நாடுகள்லயுமே
இந்த நிமிஷம் வரைக்கும் ட்ரம்ப் வாயை திறந்து யுத்தத்தை நான் தான் நிறுத்தினேன்னு சொல்றாப்ல.
ட்ரம்பாலே நிறுத்த முடியல. நீங்க
அமெரிக்கா யார் இதுல வரத்துக்கு இடையில? இந்தியாவுடைய அந்நிய இல்ல இல்ல
நியூயார்க் கோர்ட்லயே போய் சொல்லியிருக்காரு ட்ரம்ப் அவருடைய வழக்கறிஞர்.
நான் திரும்ப சொல்றேன், அந்நிய உறவு பத்தி வெளிநாட்டு உறவு பொறுத்த வரைக்கும் நீங்க தோத்தீங்களா இல்லை, உண்மையை ஒத்துக்கணும். இந்த இந்த
வர்த்தக சலுகைகளை காட்டி இந்த போரை நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு.
வர்த்தக செலவு நீனா எங்களுக்கு கொடுக்கறது?
வரி சலுகை, வரி சலுகை குறைப்பு.
இந்த பாருங்க, இந்த நாடு வேற மாதிரியான நாடு. இந்திரா காந்தி அம்மா மாதிரியோ வாஜ்பாய் மாதிரியோ உங்களுதுல கூட சொல்லணும், நான் கூட சொல்றேன், எத்தனையோ தலைவர்கள் ஆண்டம். இதை விட மிகப்பெரிய நெருக்கடியான காலகட்டங்கள் கூட ஒரு அந்நிய நாடை நாம இதுக்குள்ள அனுமதிச்சது இல்லை. இந்த பிரச்சனையில, காஷ்மீர் பிரச்சனையில இன்னைக்கு உங்க பின்னாடி ஒட்டுமொத்த தேசமும் நின்றுச்சு.
ம்.
இந்தியாவில் முதல் முதலமைச்சர் வந்து பேரணி போனது நம்ம முதலமைச்சர் தான்,
ம்.
மறக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் இந்தியாவோட நாங்கள் ஒன்றிணைஞ்சு செயல்படுறோம்.
அததான் எடப்பாடி அவர்கள் கேட்டாரு. பாஜகவை எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு பாஜக காரன் கூட கொடியை தூக்கிட்டு போகல.
என்ன கொடியை பிடிச்சா? இல்லை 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 இந்த இந்த த இந்த தவழும் குழந்தைக்கு திரும்ப சொல்கிறேன், இந்த த ஒரு நிமிஷம், இந்த தவழும் குழந்தை ஒரு நிமிஷம், இந்த தவழும் குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு மாநில உரிமைனா என்னன்னு தெரியாது, மாநில சுயாட்சினா என்னன்னு தெரியாது, தேச ஒற்றுமைனா என்னன்னு தெரியாது.
முதலமைச்சர் வந்து தேசிய கொடியை தூக்கிட்டு பாஜகக்கு ஆதரவா நடைப்பயணம் போறாரு, பேரணி போறாரு, அவ்வளவு பயமா பாஜகவை பார்த்துன்னு கேக்குறாரு எடப்பாடி அவர்கள். ம்.
எங்களுக்கு தெரியும்.
ம்.
உரிமைக்காக குரல் கொடுக்கவும் தெரியும், பிரச்சனைன்னு வந்தால் அதை எந்த எல்லைக்கு போயும் அணுகு எதிர்க்க தெரியும். உங்களால் முடியுமா? எடப்பாடியால் முடியுமா? சொல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு இடத்துல திமுக காம்ப்ரமைஸ் பண்ணி போச்சுன்னு உங்களால் நிரூபிக்க முடியுமா? நான் சொல்லட்டுமா நீங்கள் எங்கெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி போனீங்கன்னு? சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் சட்டம் யாரால வந்தது?
அதான் அவர் ஒத்துக்கிட்டாரு.
முத்தலாக் சட்டம் யாரால வந்தது? வேளாண் சட்டம் யாரால வந்தது?
கூட்டணி தர்மத்துல இருந்ததுனால அவங்க கொடுத்த அழுத்தத்துக்கு அடிபணிய வேண்டியதா இருந்துச்சுன்னு எடப்பாடி அவர்கள் ஒத்துக்கிட்டாரு.
ஒன்னே ஒன்று, இதே பிஜேபி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதே பிஜேபியோட திமுக கூட்டணி இருந்திருக்கு, இல்லாம இல்லை.
மீண்டும் மீண்டும் நீங்க அதையே கேட்டுட்டு இருந்தா எப்படி?
நாங்க இருக்கும்போது ராமர் கோயில் வந்ததா? நாங்க இருக்கும்போது ஆர்டிகல் த்ரீ செவன்டி திரும்ப பெறப்பட்டதா? நாங்க இருக்கும்போது பொது சிவில் சட்டத்தை பத்தி பேசப்பட்டதா? நாங்க இருக்கும்போது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பேசப்பட்டதா? சொல்லுங்க. அபத்தமா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பேசுறதுக்கு ஏத்துக்க முடியாது.
கலைஞர் அவர்களுடைய கனவு அது.
எது
பவன் கல்யாண் அவர்கள் கூட வந்திருந்தாரு சென்னைக்கு, அப்ப சொல்லிட்டு போயிருந்தார்.
எது எது எது
நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல கலைஞர் அவர்களே எழுதியிருக்காரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஆதரிச்சு பேசியிருக்காரு, எழுதியிருக்காரு.
எந்த ஒரு விஷயமும்
கலைஞர் அவர்களுடைய கனவை அவருடைய மகன் வந்து அதற்கு முட்டுக்கட்டையா நிக்கிறாரு. ஸ்டாலின் அவர்களே உணர்ந்து நடந்து கொள்ளுங்கள்னு அவர் கூட வேண்டுகோள் வச்சுட்டு போயிருக்காரு.
நீங்க ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்து வேறு ஒரு நபர் பேசுறதுக்கும் மோடி அமித்ஷா மாதிரியான நபர்கள் பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே மோடி அமித்ஷா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரே மதம், ஒரே உணவு, ஒரே கல்வி, ஒரே ரேஷனு அப்படின்ற கட்டத்தில் எடுத்துன்னு வராங்க. அந்த ஒரே ஒரே ஒரேன்றது பிரச்சனை, அதோட தொடர்ச்சி இது. நீங்கள் வந்து தனியாக ஒரு விஷயத்தை பார்க்க முடியாது.
ம்.
ஒரு விஷயத்தை எந்த காலகட்டங்களில் பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, எந்த சூழ்நிலையில் பேசுகிறாங்கன்னு பேசணுமே தவிர, நீங்கள் அதை வேற ஒரு இடத்துல பொருத்தி பார்க்கும்போது இந்த மாதிரி தான் பேசுவாங்க பிஜேபி மாதிரியான நபர்கள். இன்னைக்கு மோடி அமித்ஷா வந்ததுக்கு அப்புறம் சிறுபான்மையினருக்கான பாதுகாப்பு முதல்ல இருக்கா?
ம்.
சிறுபான்மையினருக்கான கொடுக்கப்பட்ட நிதி இன்னைக்கு நிறுத்தப்பட்டிருக்கா இல்லையா சொல்லுங்க. நீங்க ஒட்டுமொத்த வரி பகிர்வுகளை நாங்க என்ன பண்ணோம்?
உங்க மேல அதே குற்றச்சாட்டை தானே முன் வச்சிருக்காங்க. தென் மா தமிழகத்துல தென் மாவட்டங்கள்ல சாதி ரீதியான மத ரீதியான பிரச்சனைகளை கிளப்புகிறது திமுக அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்க பாஜக மேல வச்சு கொண்டிருந்த குற்றச்சாட்டை இப்ப பா அமித்ஷா அவர்கள் வந்து உங்க மேல வச்சுட்டு போயிருக்காரு மதுரை மண்ணுல.
நீங்க
இந்த மதுரை மண் இந்த விஷயத்தையெல்லாம் பேசிதான் அவர் சொல்றாரு, இந்த மதுரை மண் திமுக ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டும்.
இல்ல மொத்தமா தற்குறியா இருந்தா நான் என்ன பதில் சொல்றேன் சொல்லுங்க.
தென் மாவட்டத்துல சாதி ரீதியிலான பிரச்சனையை கிளப்புறீங்களா?
நான் பதில் சொல்றேன். நான் பாருங்க, நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் திரும்ப பதில் சொல்றேன்.
ம்.
மொத்தமா தற்குறியா இருந்தா என்ன பண்றது?
என்ன தற்குறினிய சொல்ற?
நிச்சயமா இந்தியாவிலேயே கிரைம் ரேட் குறைவா நடக்கிற மாநிலங்களில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு. அது எந்த ஒரு நிமிஷம் இந்த பாருங்க, நான் திரும்ப சொல்றேன், திரும்பவும் நான் சொல்றேன், நான் திரும்ப சொல்றேன், இந்த டேட்டாவை நான் சொல்லலை, ஒன்றிய அரசு சொல்லுச்சு, சரிங்களா?
இல்ல திமுக சாதி ரீதியிலான மத ரீதியிலான பிரச்சனையை உண்டு பண்ணி கலவரத்தை தூண்டு பண்ணுகிறதா? ம். ம்.
என்சிஆர்பி டேட்டான்னு சொல்லப்படுறதுல நம்பர் ஒன் பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு. பாதுகாப்பான மாநிலமா தமிழ்நாடு இருக்கிறதுனால தான் பத்து லட்சம் கோடி நேரடி அந்நிய முதலீடு வருது, முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வேலை.
ம்.
இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துக்கு வந்திருக்கா? பிஜேபி ஆள்ற மாநிலங்களில் டாப் ஃபைவ் அதிகமான கிரைம் நடக்கிறது மாநிலங்களில் முதல் ஐந்து மாநிலமுமே பிஜேபி ஆள்ற மாநிலம் தான்.
நேற்று கூட
உங்க முதல் ஆயிரத்தி எட்டு அழு அழுக்க வச்சுக்கிட்டு எங்க கிட்ட வந்து பேசுறீங்க?
வானதி சீனிவாசன் நேற்று கூட சொல்லியிருக்காங்க, இந்த சமூக துறை நலத்துறையின் கீழ் வரக்கூடிய அந்த ஆஹ் இதுல தங்கியிருந்த மாணவிக்கு நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழகம் உருவாகிட்டு வருதுன்னு வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க.
அதை பேச தகுதியற்ற நபர் வானதி சீனிவாசன். அதை பேச தகுதியற்ற நபர் வானதி சீனிவாசன். மணிப்பூர் உங்க கண்ணுக்கு தெரியாதா? பில்கிஸ் பானு உங்க கண்ணுக்கு தெரியாதா?
சரி, அதற்காக இத கேட்க கூடாதா?
அத ஒரு நிமிஷம், நாங்க நான் கேட்க கூடாதுன்னு சொல்லலை.
ம்.
ஆனா எதை எதோட ஒப்பிட்டு பேசுறீங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க அங்கொன்னு இங்கொன்னு நடக்கிற ஒரு பிரச்சனையும் ஒட்டுமொத்த ஒரு மாநிலம் ஃபுல்லா இன்னைக்கு வந்து இராணுவத்தை இறக்கி வச்சிருக்கீங்க. அஞ்சு ஆறு நாளுக்கு மேல இன்னைக்கு தொடர்ச்சியா தடை விதிச்சிருக்கு.
மணிப்பூர்ல மீண்டும் கலவரம் வெடிக்குது.
நான் கேட்கிற ஒரே கேள்விதான், இதை பத்தி பிஜேபி காரங்களுக்கு அக்கறை இல்லையா?
இல்ல, எல்லாருக்கும் அக்கறை இருக்கு.
இல்ல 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 ஒரு நிமிஷம், இல்ல இல்ல நான் வந்து திரும்ப சொல்றேன், நான் இங்க இன்னைக்கு வரைக்கும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அஞ்சு மாசத்துல இங்க இங்க நடக்கிற ஒரு தப்புக்கு அஞ்சு மாசத்துல ஜட்ஜ்மெண்ட் வாங்குறோம்.
மணிப்பூர்ல மீண்டும் கலவரம் வெடிக்குது. வருஷ கணக்கா வந்து மணிப்பூர்ல அமைதி நிலவல. இதெல்லாம் பாஜகவினுடைய கரை, இது இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்ல ஆ இல்ல, அதுக்கெல்லாம் பாராட்டுகளும் உண்டு சார்.
இதே வேகத்துல இந்தியாவுல எந்த மாநிலத்துல பிஜேபி இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஏங்க கேள்வி கேட்டது பாஜக, இது நல்லா புரிஞ்சுங்க.
பாஜகவை எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு நீங்க வந்து இல்ல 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 நீங்க இல் கேட்டிருக்காங்க.
கேள்வி யாரு கேட்டா? நீங்க வானதி சீனிவாசன் கேட்டாங்க நீங்கள. அப்ப வானதி சீனிவாசன் நான் பதில் சொல்லணும்ல?
இல்ல, பாஜக நோக்கிலே நீங்க பதில் சொல்ல வேணாம்.
இல்ல இல்ல ஆ அப்ப நீங்க வானதி சீனிவாசன் கேட்டாங்க பாருங்க, கேள்வி யாரு கேட்டாங்க கேட்டீங்க நீங்க?
பாஜக வந்து ஒரு குற்றம், பெண்கள் விஷயத்துல குற்றவாளிகளை பாதுகாத்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
இப்ப நீங்க அந்த நாங்க தெளிவா சொல்றோம், பாஜக குற்றவாளியை கா பாஜக குற்றவாளியை காப்பாத்துற மாதிரி நாங்க யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியத்துல நாங்க இல்ல.
எங்களுக்கு அந்த பதில் தேவையில்லை. ஏன் அங்க சிசிடிவி கேமரா இல்ல, ஏன் அங்க வார்டன் இல்லைங்கிறதா எங்க கேள்வி. நீங்க காப்பாத்தல சார், அதுக்கு பாராட்டுக்கள் திமுகவுக்கு.
ஐந்து மாதத்துல குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆனா
இதே கட்டத்துல எந்த மாநிலத்தையா இந்த மாதிரி ஒரு வழக்கு முடிஞ்சிருக்கா சொல்லுங்க?
ஆ
இதான் கேள்வி.
இல்ல சார், இதற்கு பாராட்டுக்கள்.
நீங்க நிரும்ப சொல்ற, எந்த தப்பு செஞ்சாலும் சரி, யாரு செஞ்சிருந்தாலும் சரி, அதுல வந்து யாரையும் விடுற மாதிரி கட்டத்துல நாங்க இல்லை.
திமுக ஆட்சியில இது தொடரட்டும், குற்றங்களே தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டு. ம் சரி சார், இதற்கு பாராட்டுக்கள் தான் சார், இதுக்கு பாராட்டுக்கள் தான்.
முதல் விஷயம் அதை உணரணும். ஆனா இன்னொருத்த
அஞ்சு மாசத்துல நீதி வாங்கி கொடுத்ததுக்கு எல்லாருமே பாராட்டுகள் தான் கொடுக்குறாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆறு வருஷம் ஆயிருக்கு பொள்ளாச்சி பாலியல் வழக்குக்கு. அப்போ மறுக்கப்பட்ட, தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதினு சொல்லி புதிய கட்சி தொடங்கின விஜய் அவர்கள் கூட சொல்லியிருந்தார். அஞ்சு மாசத்துல குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க, பாராட்டுறோம். ஆனா பெண்கள் தங்கக்கூடிய ஒரு இடம், அரசாங்கத்தின் கீழே இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கும்போது அங்க எவ்வளவு பாதுகாப்பு இருந்திருக்கணும்?
இல்ல இப்போ இந்த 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 விஜயின்னு ஏதோ இப்போ ஒண்ணு சொன்னீங்கல்ல, இந்த விஜயின்னு, இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இந்த விஜயின் பத்தி ஏதோ ஒண்ணு சொன்னீங்கல்ல, இப்ப இதை பத்திலாம் விஜய் பேசுறாருன்னா எல்லாத்த பத்தி விஜயும் பேசணும்.
ம்
நீங்க குறிப்பிட்டு உங்களுக்கு இந்த ஒரு சில விஷயம் சொல்லுவாங்கல்ல, ஒரு நோயின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த அந்த மாதிரி உங்களுக்கு சில நோய் வந்துடுச்சு எல்லாருக்கும்.
செலக்டிவ் அமீனிசியா.
குறிப்பிட்டு திமுகவை திட்டணும், குறிப்பிட்டு திமுக மேல பழி போடணும்.
ம் ஆளுங்கட்சி நீங்க தானே.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நீங்க குறை சொல்லுங்கன்ற, நாங்க எதையா இருந்தாலும் கேட்கிறோம், தீர்வு சொல்றோம்.
ம்
எதையும் வந்து மற்றவங்கள மாதிரி வந்து குறிப்பிட்ட
சார், நீங்க வெற்றி கூட்டணின்னு ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணி நீங்க போயிட்டு இருக்கீங்க. எதிர்த்தரப்புல இருக்கவங்களாம் கூட்டணி அமைக்க வேணாமா?
இல்ல, நாங்க என்னவோ அவங்க கையை பிடிச்சி இழுத்த மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
ஆ. ஆ.
நீ வேணா வேணா போவாத மாதிரி.
ம்.
நீங்க அது உங்க திறமை. உங்களுக்கு கூட்டணி அமையுது அமையாம போகுது, உங்க கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா அதை நீங்க பார்க்கணும்.
ம்.
ஆனா எங்களுடைய கேள்வி என்னன்னா, பொதுவா பேசுங்க, எல்லாத்தையும் குறிப்பிட்டு பேசுங்க.
ம். ம்.
ஏன்னா இந்த நாட்டுல எந்த தவறு நடந்தாலும் எல்லாத்துக்கும் பேசுங்க. நாங்க வந்து
ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் கடைசி நாள் முடிஞ்சிருச்சு. இனிமே அவர் முழு நேர அரசியல்வாதியா இருப்பாரு. இனிமே எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பார், நம்பணும் நீங்க.
இல்ல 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 இந்த முழு நேர அரசியல்வாதினா எப்படி அது என்ன அதோட மீனிங் என்ன?
நடிகராகவும் இருந்தார் இல்லையா? கடைசி படம் நடிச்சிட்டு இருந்தாரு. இப்ப நடிச்சு முடிச்சிட்டாரு. இனிமேலு முழு நேர அரசியல்வாதியா ஈடுபட போறார்.
இப்போ நீங்க சினிமாவில் நடிச்சன்றதுக்காக சாடாம இருந்தாரா? சினிமாவில் நடிச்சதுனால தூங்காம இருந்தாரா? அரசியல்ன்றது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே ஊறி இருக்கிற ஒரு விஷயம். நான் சினிமா ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அரசியலுக்கு வருவேன்னா ஏன் வர வராத? ஒரு அபத்தமா இருக்குல்ல. நீங்க இது இது என்ன ஒரு இதுவா? இது ஒரு கருத்தை பதிவு பண்றதுக்கும் நான் அரசியல் கட்சிக்கு வருவேன், நான் முழு நேரத்துக்கு வரதுன்றதுக்கு ரெண்டுக்கு சம்பந்தமே இல்லை. உங்க பின்னாடி யார் இயக்குறாங்கன்னு தெரியாதா? அபத்தமா தெரியுது. உங்க வீட்டுல ரெய்டு அடிச்சவரே உங்க கட்சியில வந்து சேர்றாரு. அவர் பிரஸ்ல சொல்றாரு நான் ரெய்டே பண்ணல. இன்னைக்கு மொத்த வீடியோவும் வைரலா போயிட்டு இருக்கு. பொய். எந்த எஜமான திருப்திப்படுத்துறதுக்காக வந்து வேலை செய்றீங்கன்னே தெரியல. மேடை கிடைக்குது, மைக்கு கிடைக்குது, உங்களுக்கு டிவி வெளிச்சம் இருக்குன்றதுக்காக என்ன வேணா பேசலாமா?
ம்.
மக்கள் பாக்குறாங்க.
உங்க கூட்டணியில, இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழ்நாட்டுல எங்க கூட்டணிக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவினர் பேசுறாங்க. யார் உங்க கூட்டணியில என்ன மனஸ்தாபம்? யார் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போக இருக்காங்க?
இந்த இலவு காத்த கிளின்னு ஒரு கதை சொல்லுவாங்க சார் மேடம். அந்த மாதிரி நான் மெகா கூட்டணி அமைப்பேன், நான் மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படி இல்லை.
ம். அது நாடாளுமன்ற தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல்லையும் இன்னும் பத்து மாசம் இருக்கு.
அவர் ரொம்ப நாளா சொல்றாரு, தயவு செஞ்சு புரிஞ்சுங்க.
ஆ.
இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த வார்த்தையை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அவர் சொல்லி சொல்லி பாவம் அந்த இலவு காத்த கிளி மாதிரி தான் அவர் ஆக போறாரு. இவர் அவர்கிட்ட இருந்து அந்த வசனத்தை வாங்கி இப்ப பிஜேபி பேசுறாங்க. வேற ஒண்ணும் கிடையாது. ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஒருத்தர் தான். கதை, திரைக்கதை, வசனம் ஆர்எஸ்எஸ் எழுதுது.
ம்.
அதுல நடிக்கிற கதாபாத்திரம் தான் இவங்க எல்லாரும்.
ஓகே, கடைசியா ஆஹ் சிக்கந்தர் மலை, ஆஹ் முருகன் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்றதுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், எவ்வளவு துணிச்சல் இருக்கணும்னு அமித்ஷா அவர்கள் கேட்டுட்டு போயிருக்காரு.
அதாவது மேடையில அமித்ஷா பேசுனதெல்லாம் ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம்.
ம்.
ஆயிரம் வருஷம் கோயில்னு அதை பேசுறாரு.
ம்.
மூவாயிரம் வருஷம் பரக்குன்றம்னா மூணாயிரம்ன்றது வார்த்தை, அதுதான் திருப்பரக்குன்றம்.
ம்.
மூவாயிரம் வருஷன்றத நீங்க எப்படி வந்து பேசுறீங்க ஆயிரம் வருஷம்னு?
அவருக்கு தமிழ் தெரியாது சார்.
தமிழ் தெரியாதுன்னா அப்ப எழுதி கொடுக்குறவங்க ஒழுங்கா எழுதி தர சொல்லுங்க. அது எப்படி ஆயிரம் வருஷம்? அப்ப எங்க, அதாவது தமிழ்ன்றதுல அதுல பிரச்சனை இல்லை, அதுதான் சனாதன புத்தின்றது.
ம்.
அது நீங்க எல்லாத்தையும் ஆயிரம் வருஷம் சுருக்குனாதான் எல்லாத்தையும் சமஸ்கிருதம் இந்தியோட சேர்க்க முடியும்.
அந்த ஆரிய புத்தின்னு சொல்றது,
ம்.
அந்த சனாதன புத்தியோட எஃபெக்ட் தான் இது ஆயிரம் வருஷம் சுருக்கிறதுக்கு காரணம்.
ம்.
இங்கே நம்ம ஊரில் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் கோயிலை நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் அறுபடை வீடுகள் எல்லாமே வந்து பல ஆயிரம் வருஷம்தான், எதுவுமே இங்கே இருக்கிறது கிடையாது.
ம்.
ஏன் அதை அவங்க சுருக்குறாங்கன்னா அந்த சனாதன புத்தியால் ஆயிரம் ஐநூறு முந்நூறு அப்படின்ட்டு. ஏன் அவங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த இரும்பு காலம் தமிழருடைய காலம் நம்ம அரசாங்கம் அறிவிக்குது, தமிழ்நாடு அரசாங்கம் அறிவி, திரும்ப சொல்கிறேன்.
ம்.
அதை பற்றி இந்த செகண்ட் இந்த நிமிடம் வரைக்கும் பேச எந்த பாஜகவோ இல்லை ஒன்றிய அரசு தயாராக இருக்கா? ஏதாவது பேசுனா நான் செங்கல் கொண்டு போய் வச்சிட்டேன்றீங்க, எதையாவது பேசுனா பிரதமர் வந்து அங்கே போய் தமிழை பற்றி பேசுகிறாருன்றீங்க. அபத்தமாக இருக்குல்ல. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் சனாதன ம மதத்துக்கும் இந்த சனாதன தர்மத்துக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
ம்.
நீங்கள் ஆதிசங்கரர் இந்த சனாதன மதத்தை உருவாக்குனதே ஆயிரம் வருஷம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆளுங்க சைவத்துக்கு எந்த வருஷமும் தெரியாது, வைணவத்துக்கு எந்த வருஷமும் தெரியாது, சாக்தம், கௌமாரம், கானபாத்தியம் எதுக்குமே காலங்கள் தெரியாது. ஆனால் தெரியாத காலத்தை நீ ஆயிரம் வருஷம் சுருக்குறன்னா காரணம் என்னன்னா, நீ ஒரு கதை எழுத பார்க்குற, அந்த கதைக்குள்ள முருகரை சொருக பார்க்குற. நம்ம மக்கள் ரொம்ப தெளிவாகும். நீ முருகர் பேரை சொன்னாலும் விட மாட்டாங்க, வேற யார் பேரை சொன்னாலும் விட மாட்டாங்க. உங்கள் முகமுடி முழுசாக கிழித்து எறியப்படும் இந்த காலகட்டங்களுக்கு அப்புறம்.
ஆ.
நீங்கள் மதத்தால் அரசியல் பண்ணாதீங்க.
ஓகே.
ஒரு பழைய ஒரு வார்த்தை தான் திரும்ப சொல்கிறேன், யானைக்கு மதம் பிடிச்சாலும் நல்லதில்லை, மனுஷனுக்கு மதம் பிடிச்சாலும் நல்லதில்லை.
ஓகே.
பிஜேபிக்கு அந்த மதம் மட்டும்தான் பிடிச்சிருக்குது, தமிழ்நாட்டுக்கு அது நல்லதில்லை.
என்ன நடக்குது, கூட்டணியில யாரெல்லாம் இணையறாங்க அப்படிங்கிறத பார்த்து மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.